ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி 19/2/2025. சிவபாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இதுவரை என்னென்ன படித்திருக்கின்றீர்களோ அதை மறந்து விடுங்கள். உயிருடன் இருந்து கொண்டே இறந்து விடுவது என்றால் அனைத்தையும் மறந்துவிட வேண்டும். கடந்து போனது எதுவும் நினைவிற்கு வரக்கூடாது. அதாவது இதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் உலகாய சம்மந்தப்பட்ட படிப்பு படிச்சிருக்கோமோ, அது வேதம், சாஸ்திரம், உபநிடதம், கிரந்தம், இந்த ஜபம், தவம், இது பற்றிய விஷயங்கள் என்னெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோமோ அது எல்லாத்தையுமே மறந்துடணும் புத்தியின் மூலயமா. இப்போ நீங்கள் உயிரோடு இருந்து இறந்துட்டீங்க அப்படின்னா இப்போ இந்த பழைய உலக சம்மந்தப்பட்ட எந்த விஷயமும் புத்திக்கு வரக்கூடாது. அதுதான் உயிரோடு இருந்தே இறத்தல் அப்படின்றார். கடந்து போன எதுவுமே புத்தியில் நினைவுக்கு வரக்கூடாது. பாபா சொல்லக்கூடிய அந்த புதிய விஷயங்கள் தான் மலரும் நினைவாக இப்போ இருக்கணுன்றார். பாபா கேள்வி கேட்குறாங்க, யார் உயிருடன் இருந்து கொண்டே இறந்த நிலையை முழுமையாக அடையவில்லையோ அவர்களின் அடையாளம் என்னவாக இருக்கும்? யார் உயிருடன் இருந்து கொண்டே இறந்த நிலையை முழுமையாக அடையவில்லையோ அவங்களுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்னு பாபா கேள்வி கேட்குறாங்க. பாபா பதில் சொல்கிறாங்க, அவர்கள் தந்தையிடம் கூட வாக்குவாதம் செய்து கொண்டே இருப்பார்கள். சாஸ்திரங்களின் உதாரணம் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். யார் முழுமையாக இறந்து விட்டார்களோ அவர்கள் பாபா என்ன சொல்கிறாரோ அதுதான் உண்மை என்பார்கள். பாபா ஒன்று சொன்னால் அவங்க சாஸ்திரத்தை படித்து தெரிஞ்சிருந்ததுனால அந்த விஷயத்தை எடுத்து பாபா கிட்டே சொல்லி ஆர்கியூ பண்ணுவாங்க. ஆனால் யார் புத்தியின் மூலமாக எல்லாத்தையுமே பழைய விஷயங்கள் படித்தது கேட்டது எல்லாத்தையுமே மறந்துட்டாங்களோ அப்போ பாபா சொல்கிறது தான் சத்தியம், உண்மை அப்படின்னு ஏற்றுக்குவாங்க. நாம் இதுவரை அரைக்கல்பமாக என்ன கேட்டு வந்திருக்கின்றோமோ அதெல்லாம் பொய்யாகவே இருந்துள்ளது. அதனால் அதை வாயால் சொற்களாக கூட கொண்டு வரக்கூடாது. பாபா சொல்லியுள்ளார், தீயதை கேட்காதீர்கள், தீயதை பேசாதீர்கள், பார்க்காதீர்கள் அப்படின்ட்டு. பாடல் ஓம் நமோ சிவாய. ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. எப்போது அமைதியில் இருக்க வைக்கிறீர்களோ அதற்கு நிஷ்டை என்ற வார்த்தையை கொடுத்துள்ளனர். அது எல்லாம் குரூப்பாக உட்கார வச்சு விசேஷமாக தியானம் பண்ண வைப்பாங்க இல்லைங்களா, அதுக்கு தான் அந்த ட்ரில் ப்ராக்டிஸ் அப்போ செய்ய வைக்கப்படுதுன்றார். எப்படி மனிதர்கள் இறக்கின்றனர் என்றால் அனைத்தும் மறந்து விடுகிறது, சம்ஸ்காரங்கள் மட்டும்தான் மிச்சம் இருக்கும். இப்போ நீங்களும் தந்தையினுடையவராக ஆகி இந்த உலகத்திலிருந்து இறந்து விட்டுருக்கீங்க. இதே உடல் தான், ஆனால் நம்ம புத்தியின் மூலயமா இறந்துட்டோம் அப்படின்றார். பழைய கலியுகம்ன்ற அந்த உலகத்திலேருந்து இறந்துட்டோம், சங்கம் யுகத்துக்கு வந்துட்டோம். பாபா சொல்கிறார், உங்களிடம் பக்தியின் சமஸ்காரம் இருந்தது, இப்பொழுது அந்த சமஸ்காரம் மாறிக்கொண்டிருக்கிறது என்றால் நீங்கள் உயிருடன் இருந்து கொண்டே இறந்து விடுகிறீர்கள் அல்லவா? பக்தியில் நம்ம இதுக்கு முன்னாடி கேட்டுட்டு வந்தோம், எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்ட்டு. ஆனால் இறைவன் எல்லாமே உங்களுடைய அதிகாரம், பிறப்புரிமை, ஜென்ம சித்த அதிகாரம். ஏன்னா நீங்கள் இறைவனுடைய குழந்தைகள், எல்லாமே உங்களுக்கு பிராப்தியாக கிடச்சிடுச்சு அப்படின்ட்டார். எதையுமே கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் கடலாக இருக்கார், அவர்கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது தான் அப்படின்ட்டார். இறப்பதால் மனிதர்கள் படித்ததெல்லாம் மறந்து போகின்றனர். பிறகு அடுத்த பிறவியில் புதிதாக படிக்க வேண்டியுள்ளது. பாபாவும் சொல்கிறாரு, நீங்கள் எதையெல்லாம் படிச்சிருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே மறந்துடுங்க. நீங்களோ தந்தையினுடையவர்களாக ஆகியிருக்கிறீர்கள் தானே. நான் உங்களுக்கு புது விஷயத்தை சொல்கிறேன். அநேகர் அதிகம் சாஸ்திரங்கள் முதலியவற்றை படித்துள்ளனர். முழுமையாக இறக்கவில்லை என்றால் தவறான வாக்குவாதங்கள் செய்வார்கள். இறந்துவிட்டால் பிறகு ஒருபோதும் வாக்குவாதம் செய்ய மாட்டார்கள். அவர்கள் சொல்வார்கள், பாபா என்ன சொல்கிறாரோ அதுவே உண்மையானது, மற்ற விஷயங்களை நாம் ஏன் கொண்டு வர வேண்டும் அப்படின்ட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்ட குழந்தைங்க புத்தியின் மூலயமா இறந்துட்டாங்க இல்லைங்களா, இறந்து பிறந்த குழந்தைகள் அந்த மாதிரி சொல்லுவாங்க, பாபா சொல்கிறது தான் சத்தியம் அப்படின்ட்டு. பாபா வழிகாட்டுதல் தந்துள்ளார் இல்லையா, எதையும் கேட்க வேண்டாம். நான் உங்களுக்கு சகஜமான விஷயங்களை சொல்கிறேன் என தந்தை கூறுகின்றார். அதாவது விதையாகிய என்னை நினைவு செய்வீர்களானால் மரம் முழுவதும் புத்தியில் வந்துவிடும். உங்களுக்கு முக்கியமானது கீதையாகும். கீதையில்தான் பகவானுடைய ஞானம் உள்ளது. இப்பொழுது இது புது விஷயமாகும். புதிய விஷயத்தில் எப்பொழுதுமே அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. அனைத்திலும் பெரிய விஷயம் நினைவு செய்வதற்கானதாகும். மன்மனாபவ என்று அடிக்கடி சொல்ல வேண்டியுள்ளது. தந்தையை நினைவு செய்யுங்கள். இதுதான் மிகவும் ஆழமான விஷயமாகும். இதில்தான் தடைகள் ஏற்படுகின்றன. அநேக குழந்தைகள் நாள் முழுவதிலும் 2 நிமிடங்கள் கூட நினைவு செய்வது இல்லை. தந்தையினுடையவர்களாக ஆகியும் கூட நல்ல கர்மங்கள் செய்வதில்லை என்றால் நினைவும் செய்வதில்லை. விகர்மங்கள் செய்து கொண்டே இருக்கின்றனர். புத்தியில் பதிவதே இல்லை என்றால் இது தந்தையின் கட்டளையை அவமதிப்பதாகும் என்று சொல்வார்கள். படிக்க முடியாது, அந்த சக்தி கிடைப்பது இல்லை. அந்த உலகிய படிப்பில் கூட பலம் கிடைக்குது இல்லையா? ஆனால் படிக்கிறாங்க, அந்த படிப்பு தான் வருமானத்துக்கு ஆதாரம். அதை வச்சு தான் அல்ப காலத்துக்கு அந்த ஒரு பிறவிக்கு சரீர நிர்வாகம் கூட நடக்குது. ஆனால் அங்கே படிக்கிறாங்க, பிறகு அந்த சரீரத்தை விட்டு ஆத்மா போயிடுச்சு அப்படின்னா அந்த படிப்பு, அந்த பிறவியில் படித்த படிப்பை அடுத்த பிறவிக்கு கொண்டு போக முடியாது. திரும்பியும் போய் அடுத்த பிறவியில் புதுசாக தான் ஸ்டார்ட் பண்ணணும் படிக்கிறதுக்கு. ஆனால் நீங்கள் இங்கே எவ்வளோ படிக்கிறீங்களோ அதை கூடவே எடுத்துகிட்டு போவீங்க. ஏன்னா நீங்கள் அதற்கான பலனை அடுத்த பிறவியில் தான் அடையிறீங்க. மற்றபடி மற்றவை அனைத்தும் பக்தி மார்க்கமாகும். ஒரே ஒரு தடவை தந்தை சுப்ரீம் ஆத்மா வந்து ஆத்மாக்களுக்கு ஞானம் தருகிறார். இதன் மூலம் உலகத்தின் எஜமானர்களாக ஆகிவிடுகிறீர்கள்.
தந்தையின் நினைவில் இருப்பது இல்லை என்றால் ஒன்றும் இல்லாத ஏழைகள் ஆகின்றனர் இல்லையா? பாபா சொல்கின்றார், என்னுடையவர்களாக ஆகிவிட்டு என் பெயரை கெடுக்காதீர்கள். ஒருவர் மற்றவரிடம் மிகுந்த அன்போடு நடந்து கொள்ளுங்கள். தலைகீழான பேச்சுக்களை பேசாதீர்கள். பாபாவுக்கு இப்படிப்பட்ட அகல்யாக்கள், கூனிகள் மற்றும் மலைஜாதி பெண்களையும் கூட உயர்வடையுமாறு செய்ய வேண்டியுள்ளது. ஏன்னா எல்லாருமே அவருடைய குழந்தைகள் ஆத்மா ரீதியில் பார்க்கும்பொழுது இல்லை, அவங்களுக்கும் நான் மெசேஜ் ஞானம் கொடுத்து அவங்களுக்கும் ஆஸ்தி கொடுத்து உயர்த்தணும் அப்படின்றார். அன்புடன் அளிக்கும் விருந்து மலைஜாதி பெண் அளித்தாலும் உண்ண வேண்டும் என சொல்வார்கள். இந்த ராமாயணத்தில் காமிச்சிருப்பாங்க, ராமர் போகும் பொழுது காட்டு வழியாக பயணம் மேற்கொள்ளும் பொழுது அந்த சபரின்ற பாட்டி வந்து அந்த பழத்தை கடித்து சாப்பிட்டு பார்த்துட்டு அது புளிப்பாக இருக்கா இனிப்பாக இருக்குன்னு சுவைச்சு பார்த்துட்டு தான் தருவாங்க. அதை கூட இருக்க அந்த லக்ஷ்மண் கூட அதை சாப்பிட மாட்டார், ஏன்னா இவங்க சாப்பிட்டுட்டு எச்சில் பண்ணிட்டு தராங்கன்ட்டு. அதுக்கு ராமர் சொல்லுவார், அன்போடு கொடுக்குறாங்க, அதை நம்ம ஸ்வீகாரம் பண்ணணும், ஏற்றுக்கணும் அப்படின்ட்டு. அதுக்காக பாபா சொல்கிறாங்க, அன்போடு கொடுத்தாங்கன்னா அதை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அப்படிலாம் மலை ஜாதி பெண் கொடுப்பதை யாரும் வாங்கி சாப்பிட்றாங்களா என்ன? ஆனால் மலை ஜாதியிலிருந்து எப்பொழுது பிராமணி ஆகிவிடுகிறார்களோ பிறகு ஏன் சாப்பிட மாட்டார்கள்? அதனால் பிரம்மா போஜனத்திற்கும் மகிமை உள்ளது. இப்போ அவங்க பிகே ஆகிட்டாங்க, நியமங்கள் ஃபாலோ பண்ணுறாங்க, பிரம்மா போஜன் வைக்கிறாங்க அப்படின்னா அப்போ அந்த போஜனத்துக்கு மகிமை இருக்குது, அப்போ கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. சிவபாபா சாப்பிட மாட்டார், அவர் அபோக்தா, எதையுமே அனுபவிக்காதவர். மற்றபடி இந்த ரதம் இந்த பிரம்மா பாபா தான் சாப்பிடுவார். குழந்தைகள், நீங்கள் யாரிடமும் வாக்குவாதம் செய்வதற்கான தேவை கிடையாது. எப்பொழுதுமே தன்னை பாதுகாப்பாக வைத்து கொள்ள வேண்டும். இரண்டே வார்த்தை சொல்லுங்கள். சிவ பாபா சொல்கிறார். சிவ பாபா தான் ருத்ரன் என சொல்லப்படுகிறார். ருத்ர ஞான யஜ்ஞத்திலிருந்து விநாச ஜுவாலை எழுந்தது என்றால் ருத்ரன் பகவான் ஆகிறார் அல்லவா? கிருஷ்ணரையோ ருத்ரன் என சொல்ல மாட்டார்கள். விநாசமும் கூட கிருஷ்ணர் ஒன்றும் செய்விப்பது இல்லை. பாபா தான் ஸ்தாபனை, விநாசம், பாலனை செய்விக்கிறார். தாமே எதையும் செய்வது இல்லை. இல்லைன்னா அவர் குற்றமாயிடும், கர்மால போய் மாட்டிக்குவார். அவர் செய்பவர், செய்விப்பவர். பாபா சொல்கிறார், விநாசம் பண்ணுங்கன்னு நான் ஒன்றும் யாருக்கும் சொல்கிறது கிடையாது, இது எல்லாமே ட்ராமாவில் ஃபிக்ஸடு. அதே போல் சங்கர் விநாசம் ஏதாவது செய்கிறாரா என்ன? அதுவும் கிடையாது. சங்கர் மூலமாக விநாசம்ட்டு பாடல் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி விநாசம் அவங்க தாங்களாகவே செஞ்சுக்கிறாங்க அப்படின்றார். ஒரு நாட்டு இன்னொரு நாட்டு கூட அணு ஆயுத போர் இதெல்லாம் நடக்குது. அப்புறம் இயற்கை சீற்றம் அதுவாகவே நடக்குது. இது அனாதி உருவாக்கப்பட்ட டிராமா என்பது புரிய வைக்கப்பட்டுள்ளது.
படைப்பவராகிய தந்தையையே அனைவரும் மறந்துவிட்டுள்ளனர். கடவுளாகிய தந்தை படைப்பவர் என சொல்கின்றனர். ஆனால் அவரை பற்றி தெரிந்து கொள்ளவில்லை. அவர் உலகத்தை படைக்கிறார் என்று புரிந்து கொண்டுள்ளனர். பாபா சொல்கிறார், நான் படைப்பதில்லை, நான் மாற்றம் செய்கிறேன். இந்த கலியுக உலகத்தை சத்யுகமாக பொன்யுகமாக மாத்துறார். அதனால் நான் சங்கம் யுகத்தில் வரேன். அதற்காகத்தான் பாடப்பட்டுள்ளது மிக மேலான மங்களகாரி யுகம், அதாவது நன்மை செய்யக்கூடிய யுகம் இந்த சங்கம் யுகம். பகவான் கல்யாணக்காரி, கல்யாணக்காரினா எல்லாருக்குமே நன்மை செய்யக்கூடியவர். ஆனால் எப்படி மற்றும் என்ன நன்மை செய்கிறாரு அப்படின்ற இந்த விஷயத்தை பற்றி யாருமே அறிந்திருக்கல அப்படின்றார். அனைவருக்கும் சத்கதியையோ எந்த ஒரு மனிதரும் அளிக்க முடியாது. இல்லையென்றால் பரமாத்மாவை பதித்த பாவனர் அனைவருக்கும் சத்கதி தரும் வள்ளல் என்று ஏன் பாடப்பட்டுள்ளது? தந்தையை யாருமே அறிந்து கொள்ளவில்லை. ஆதரவற்ற அனாதைகளாக உள்ளனர். பாபா இங்க அனாதைன்னு ஏன் சொல்றாருன்னா, தந்தையே தெரிஞ்சிக்கல. நம்முடைய ஆத்மாவினுடைய தந்தை யார்? சிவ பரமாத்மா. அவர் எங்கே இருக்கார்? பரந்தாமத்தில் இருக்கார். எப்போ வரார்? வந்து அவர் என்ன தொழில் செய்கிறார்? இந்த பதித்தமான உலகத்தையும் ஆத்மாக்களையும் பாவனமாக மாத்துறார். இது எதுவுமே தெரியாததுனால்தான் அனாதைகள் அப்படின்னு குறிப்பிடுறார் இங்கே. இப்பொழுது பாபா என்ன செய்வார்? பாபாவோ தாமே அத்தாரிட்டியாக இருப்பவர். அவருக்கு சிவ ஜெயந்தியும் பாரதத்தில் கொண்டாடுகின்றனர். பாபா சொல்கிறார், பக்தர்களுக்கு பலனை தருவதற்காக நான் வருகின்றேன். வருவதும் பாரதத்தில்தான். வருவதற்காக எனக்கு ஷரீரமோ அவசியம் வேண்டும் இல்லையா? பிரேரணை மூலம் எதுவும் நடைபெறாது. நாங்கள் பரந்தாமத்திலேருந்தே உட்காந்துட்டு நீங்களாம் ஆத்மா, நான் பரமாத்மா, நான் இங்கே பரந்தாமத்தில் இருக்கேன், என்ன நினைவு பண்ணுங்க, நீங்களாம் சொர்க்கத்துக்கு இளவரசன் இளவரசி ஆயிடுவீங்க அப்படின்னு சொன்னால் யாருக்கும் ஒன்றும் புரியாது. அதனால நான் வந்து இந்த பிரம்மாவினுடைய உடல் மூலிமா, அவருடைய வாயின் மூலிமா உங்களுக்கு ஞானத்தை கொடுக்குறேன். மற்றபடி கௌமுக்கினுடைய விஷயம் கிடையாது. இந்த பிரம்மாவினுடைய வாய் தான் கௌமுக் அப்படின்றார். கௌமுக்னா பசுவினுடைய வாய், அதிலிருந்து தான் இந்த ஞானம் வெளிப்படுது. வாயோ மனிதருடையது தான் வேண்டும், மிருகத்தினுடையது அல்ல. மற்றொரு பக்கம் பிறகு பாக்யரதத்தை காட்டுகின்றனர். அப்புறம் இறைவன் வந்து அந்த மிருகத்தில் வந்ததாக, அதாவது விலங்கு மேலே வந்ததாக காமிச்சிருக்காங்க, காளை மாட்டில் சவாரி செஞ்சதாக. ஆனால் அந்த மாதிரிலாம் வந்தால் எப்படி அவர் ஞானத்தை கொடுக்க முடியும், பேச முடியும்? அவருக்கு இந்த மனித உடல் தானே தேவை அப்படின்றார். அவர் எப்படி மற்றும் எப்பொழுது வருகிறார் யாருக்கும் ஒரு சிறிதும் தெரியாது. சிவ பகவான் சொல்கிறார், என்னை நினைவு செய்வீர்களானால் விகர்மங்கள் விநாசமாகிவிடும். நான் தான் பதித்த பாவனன், நீங்கள் பவித்திரமாகி விடுவீர்கள். பிறகு அனைவரையும் அழைத்துச் செல்வேன். ஒவ்வொரு வீட்டிற்கும் செய்தியை கொடுங்கள், விநாசம் எதிரிலேயே உள்ளது. பாபா சொல்கிறார், நான் வந்து அனைவரையும் விடுவிக்கிறேன். ஏன்னா எல்லாருமே 5 விகாரங்கள்ன்ற சிறையில் மாட்டிகிட்டு இருக்காங்க. அதுலேருந்து பாபா நம்மளை வந்து விடுவிக்கிறார்.
நான் துக்கத்தை போக்கி சுகம் தருபவன் என சொல்லவும் படுகிறேன். ராமராஜ்யமோ நிச்சயமாக புது உலகத்தில்தான் இருக்கும். பாண்டவர்களாகிய உங்களுக்கு இப்பொழுது அன்பான புத்தி, ஒரு சிலருக்கோ உடனே அன்பான புத்தி ஆகிவிடுகின்றது. சிலரோ நான் அனைத்தையும் தந்தைக்கு சமர்ப்பணம் செய்கிறேன் என சொல்கின்றனர். சிலருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அன்பான புத்தி சேர்கின்றது. அனைவருக்கும் ஆதரவு அளிப்பவர் ஒரு கடவுள் மட்டுமே. எவ்வளவு எளிமையிலும் எளிமையான விஷயம். பாபாவை நினைவு செய்யுங்கள், சக்கரத்தை நினைவு செய்யுங்கள். அப்போது சக்கரவர்த்தி ராஜா ராணி ஆவீர்கள். இந்த பாடசாலையோ உலகத்தின் எஜமானர் ஆவதற்கானது. சக்கரத்தை அறிந்து கொள்வதன் மூலம் பிறகு சக்கரவர்த்தி ராஜா ஆகின்றனர். இப்போ எவ்வளோ தீவிர பக்தி செய்கிறாங்க. தலையை வெட்டி கொள்ள தலைப்படும் பொழுது அவங்களுக்கு சாட்சாத்காரம் கிடைக்கிது. ஆனால் பாபா இங்கே சொல்கிறார், அந்த அளவுக்குலாம் நீங்கள் அதிக பிரயத்தன முயற்சி பண்ண வேண்டியதில்லை. ஆனால் இங்கே உட்காந்தோடனே உங்களுக்கு காட்சி கிடைக்கும். வந்த ஸ்டார்டிங்கில் புதுசில் எல்லாருமே டிரான்ஸில் போயிடுவாங்க. இங்கே அந்த அளவுக்குலாம் நீங்கள் பெருசாக முயற்சி பண்ண தேவையில்லை. ஆனால் இந்த சாட்சாத்காரம் பார்க்கணுன்ற ஆசைலாம் வைக்காதீங்க, அது ரொம்ப நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதிலே போயிட்டீங்கன்னா இப்போ படிப்பு யோகம் ரெண்டுமே ஸ்பாயில் ஆகிடும். அதில் நீங்கள் புத்தி செலுத்த முடியாது. அப்போ உங்கள் டைமும் வேஸ்ட் ஆகிடும். அதனால் டிரான்ஸில் போகிறதுக்கெலாம் நீங்கள் ஆர்வம் வைக்கக்கூடாதுன்னு சார். இது ரொம்ப ஒரு பெரிய வியாதி, இதன் மூலயமா மாயாவுடைய பிரவேசம் வந்துடும் அப்படின்றார். பாபாவின் வழிகாட்டுதல் படி செல்லுங்கள். மருத்துவமனையுடன் கூடிய பல்கலைக்கழகம் திறந்து வையுங்கள். அங்கே யாராவது வந்து உலகத்தின் எஜமானர் ஆக முடியும். 3 அடி நிலத்தில் அமர்ந்து மனிதரை நரனிலிருந்து நாராயணராக ஆக்க வேண்டும். பாபா சொல்கிறார், நான் உங்களுக்கு அனைத்து வேத சாஸ்திரங்களின் சாரத்தை சொல்கிறேன். இவை அனைத்தும் பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரங்களாகும். இதுவோ உருவாக்கப்பட்ட விளையாட்டு ஆகிறது. பக்தி மார்க்கத்தில் உருவாக்கப்பட்ட சாஸ்திரங்கள் கூட அது ஒரு விளையாட்டுன்றார். நாம் ஒன்றும் அதை நிந்தனை செய்யறது கிடையாது. நாம் சொல்கிறோம் இது இப்படி இருக்குன்னு பாபா சொல்கிறார். அந்த அந்த பக்தி மார்க்கத்தின் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கூட நம்ம நிந்தனை பண்ணுறதில்ல, அதை பற்றி நம்ம புரிய வைக்கிறோம் அப்படின்றார். நாம் சொல்கிறோம் ஞான சூரியன் ஞான சந்திரன் என்றால் பிறகு அவர்கள் சந்திரன் முதலியவற்றில் போய் தேடுகின்றனர். அங்கே ஏதேனும் ராஜ்யம் வைக்கப்பட்டுள்ளதா என்ன? அதே போல் நம்ம சூரிய வம்சின்னு சொல்கிறோம். ஜப்பானியர்கள் இந்த சூரியனையே வணங்குதற்குரிய கடவுளாக ஏற்றுக்கிட்டாங்க. சூரியனுக்கு பூஜை செய்கிறாங்க, சூரியனுக்கு தண்ணீர் தராங்க. ஆக பாபா குழந்தைகளுக்கு புரிய வச்சிருக்காரு, நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் அதிகமாக ஆர்கியூ பண்ணாதீங்க, ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லுங்கள். பாபா சொல்கிறாரு, என்னை மட்டும் நீங்கள் நினைவு செஞ்சால் தூய்மை ஆயிடுவீங்க, அவ்வளோதான், வேறு எந்த விஷயத்துலையும் அதிகமாக போகாதீங்க அப்படின்றார்.
இப்பொழுது கண்காட்சியிலும் பெயர் வைக்கப்பட்டுள்ளது பாரத் தி லைட் ஹவுஸ். ஆனால் அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். இப்பொழுது நீங்கள் லைட் ஹவுஸ் இல்லையா? துறைமுகத்தில் லைட் ஹவுஸ் இருக்கும், அது போகக்கூடிய கப்பலுக்கு வழிகாட்டும். அதே போல் நீங்கள் எல்லாருக்குமே முக்தி, ஜீவன் முக்தி தாமம் செல்வதற்கான வழியை சொல்கிறீங்க. யாராவது கண்காட்சிக்கு வரும்பொழுது மிகுந்த அன்போடு சொல்லுங்கள், காட்ஃபாதர், இறை தந்தை எல்லாருக்குமே ஒருத்தர் தானே. அந்த காட்ஃபாதர் அல்லது அந்த பரம்பிதா சொல்கிறாரு, என்னை மட்டுமே நினைவு செய்யுங்க அப்படின்னு. அப்போ அவருக்கு நிச்சயமாக வாய் தேவையில்லையா? அந்த வாய் மூலியமாக தானே சொல்லுவார். அவர் தான் இந்த பிரம்மாவினுடைய உடல் மூலியமாக சொல்கிறாரு அப்படின்னு புரிய வைக்க சொல்கிறார். பிரம்மா மூலம் ஸ்தாபனை. நாம் அனைவரும் பிரம்மா முக வம்சாவளி பிராமன் பிராமணிகள். பிராமணர்களாகிய உங்களுக்கு அந்த உலகாய பிராமணர்கள் கூட மகிமை பாடுறாங்க. என்னன்னு? பிராமண தேவதாய நமக அப்படின்னு. உயர்ந்தவரிலும் உயர்ந்தவர் ஒரு தந்தை. அவர் சொல்கிறாரு, நான் உங்களுக்கு உயர்ந்ததிலும் உயர்ந்த ராஜயோகம் சொல்லித்தரேன். இதன் மூலயமா நீங்கள் உலகத்திற்கே எஜமானராக ஆகிறீங்க. அந்த ராஜ்யத்தை உங்ககிட்ட இருந்து யாராலையுமே அபகரிக்க முடியாது. உலகத்தின் மீது பாரதத்தின் ராஜ்யம் இருந்தது. இந்த முழு உலகத்துக்குமே ராஜ்யத்தினுடைய தலை கிரீடம் எது? பாரதம் தான். ஆகையால் பாரதத்துக்கு எவ்வளவு மகிமை. நாம் ஸ்ரீமத் படி இந்த ராஜ்யத்தை ஸ்தாபனை செஞ்சிட்ருக்கோன்ற விஷயம் இப்போ உங்களுக்கு தெரியும் அப்படின்றார். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவு மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், தீவிர புருஷார்த்தி ஆவதற்காக படிப்பில் ஆர்வம் வைக்க வேண்டும். அதிகாலையில் எழுந்து படிப்பை படிக்க வேண்டும். சாட்சாத்காரத்தின் ஆசை வைக்கக்கூடாது. இதிலும் கூட நேரம் வீணாகின்றது. ரெண்டாவது பாயிண்ட், சாந்திதாமம் மற்றும் சுகதாமத்தை நினைவு செய்ய வேண்டும். இந்த துக்க தாமத்தை மறந்துவிட வேண்டும். யாரிடமும் வாக்குவாதம் செய்யக்கூடாது. அன்போடு முக்தி மற்றும் ஜீவன் முக்திக்கான வழி சொல்ல வேண்டும். பாபா வரதானம் தராங்க. சதா சுகங்களின் கடலில் மூழ்கி இருக்கக்கூடிய அந்தர்முகி ஆகுக. எப்போவுமே சுகங்களின் கடலில் மூழ்கி இருக்கக்கூடிய உள்நோக்கு முகமுடையவர் ஆகுங்க. பாபா விளக்க சொல்கிறாங்க. அந்தர்முகி சதா சுகி என்று சொல்லப்படுகிறது. அதாவது உள்நோக்கு முகத்தில் இருக்கக்கூடியவங்க எப்போவுமே சுகமாக இருப்பாங்க. எந்த குழந்தைகள் சதா அந்தர்முகி என்ற வரதானத்தை பெறுகிறார்களோ அவர்கள் பாபாவுக்கு சமமாக சதா சுகத்தின் கடலில் மூழ்கி இருப்பார்கள். சுகம் தரும் வள்ளலின் குழந்தைகள் தாங்களும் சுகம் தரும் வள்ளலாகி விடுகின்றனர்.
ஆத்மாக்கள் அனைவருக்கும் சுகத்தின் கஜானாவையே பகிர்ந்தளிக்கின்றனர். எனவே இப்போது அந்தர்முகி ஆகி அந்த மாதிரி அனைத்தும் நிரம்பிய மூர்த்தி ஆகிவிடுங்கள். உங்களிடம் யார் எந்த ஒரு பாவனையோடு வந்தாலும் தங்கள் பாவனையை நிறைவேற்றி கொண்டு செல்வார்கள். எப்படி பாபாவின் கஜானாவில் கிடைக்காத எந்த ஒரு பொருளும் இல்லை, நீங்களும் கூட பாபாவுக்கு சமமாக அனைத்தும் நிரம்பியவர் ஆகுங்கள். பாபா ஸ்லோகன் சொல்கிறாங்க, ஆன்மீக பெருமிதத்தில் இருப்பீர்களானால் ஒருபோதும் அபிமானத்தின் உணர்வு வராது. ஆன்மீக பெருமிதம்னா சும்மானில் இருக்கும்பொழுது நமக்கு எந்த ஒரு அபிமானம், தேகத்தினுடைய உணர்வோ ஃபீலிங்கோ எதுவுமே வராது அப்படின்றார். இன்றைய ஹோம்ஒர்க், தன்னை சதா அண்டர் கிரவுண்ட் அதாவது அந்தர்முகி ஆக்குவதற்கான முயற்சி செய்யுங்கள். அண்டர் கிரவுண்டிலும் கூட அனைத்து காரியங்களும் நடைபெறுகின்றன. அதேபோல் அந்தர்முகியாகி காரியங்களை செய்ய முடியும். அந்தர்முகி ஆகி காரியம் செய்வதால் ஒன்று, விக்னங்களிலிருந்து தப்பிக்க முடியும். இரண்டாவது, சமயம் மிச்சமாகும். மூன்றாவது, சங்கல்பங்கள் சேமிப்பாகும். இப்போ நம்ம அந்தர்முகியாகி காரியம் செஞ்சோன்னா ஒன்று, விக்னங்கள் தடைகள்லேருந்து தப்பிக்க முடியும். ரெண்டாவது, நம்முடைய டைமும் சேவ் ஆகும். சீக்கிரமாக ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம செஞ்சு முடிக்க முடியும். அதே போல் சங்கல்பங்களுடைய சக்தி சேமிப்பாகும். ஏகாந்தவாசியாக இருப்பதோடு ரமணீகத்தன்மையும் அந்த அளவு இருக்கும். அச்சா, ஓம் சாந்தி.